Good evening to all. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு நாள் இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம், இன்றைக்கி பிப்ரவரி பதினாறு ஆச்சு. ஸோ படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் எப்படி நம்ம வந்து T N P S C எக்ஸாம்ஸுக்கு படிக்கும்போது நோட்ஸ் எடுத்து எப்படி படிக்கிறது, நான் என்னுடைய நோட்ஸை இந்த வீடியோவில் நான் காட்டுறேன், ஓகேங்களா? ஈச் சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் எப்படி நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், புது புத்தகம், பழைய புத்தகம், எக்ஸ்ட்ரா சோர்ஸ், எக்ஸ்ட்ரா வேறு புத்தகங்கள்லேருந்து என்ன கேட்குறாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து கேட்டது எல்லாத்தையுமே நான் கம்பைன் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே, சரிங்களா? ஏன்னா நான் வந்து புது புத்தகத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். அதே போல் நம்ம பழைய புத்தகத்துலையும் இப்போ சிலபஸ் டாபிக் புது புத்தகத்தில் கவர் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு புது புத்தகத்தை முடிச்சுட்டு அதன் பிறகு பழைய புத்தகத்தில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதையும் நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ என்னுடைய நோட்ஸை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. யாருக்காவது டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும், நம்ம vetriadaivomtnpsc அகாடமி சார்பாக ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் பேட்ச் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஆஃப்லைன் பேட்ச் அப்படிங்கிறது முடிஞ்சு ஒரு பேட்ச் போயிட்டு முடிய போகுது. ஸோ ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மெயில் ஐடி அல்லது டெலகிராம் சாட்டை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வர இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். சரி, இந்த வீடியோவில் நம்ம எப்படி நம்ம நோட்ஸ் காட் எடுக்கலாம். ஸோ இந்த நோட்ஸ் காட்டுறதுக்கான ஒரு மெயின் நோக்கம் என்னென்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் ஓகே நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப எளிமை தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தோணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இது வந்து நான் ஐரோப்பியரின் வருகையிலேருந்து காந்தியன் காலம் வரைக்கும் உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஃபுல்லாக. உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஃபுல்லாக இது ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது பேப்பர்ஸ், ஒரு அறுபது பக்கத்துக்கிட்ட நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஐரோப்பியன் வருகையிலேருந்து. இது பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்.
ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க ஐஎன்எம் தான், ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் நோட்ஸுக்கு உங்களுக்கு யாருக்காவது நோட்ஸ் வேணும் அப்படின்னா நாங்கள் கொரியர் அனுப்புகிறோம், ஓகேங்களா? ஸோ நான் கொரியர் அனுப்புறதுக்கு இது ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக நான் எடுத்து வச்சது. ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கலாம், நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் எப்படி இவங்க ஐஎன்எம் நோட்ஸ் எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பே பண்ணி வாங்கி வாங்கவும் செஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இப்போது அந்த ஐஎன்எம், அதாவது ஐரோப்பியன் வருகையிலேருந்து காந்தியன் காலம் வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய நோட்ஸில் இருக்க போகுது. ஸோ இந்த நோட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். புது புக்கு பழைய புக்கு ரெண்டையுமே நம்ம கம்பைன் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ ஒரு நோட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த தெரியும். இப்போ பாருங்கள், நான் ஐரோப்பியரின் வருகை இருக்கா, அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ ஐரோப்பியரின் வருகைனா இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் எப்படி ஃபஸ்ட்டு லிங்க் வந்துச்சு, அதோட வழித்தடம் என்ன, எந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எல்லோரும் இருந்து இங்கே உள்ளக்க வந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸில் இருந்து இது வந்து புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் இருக்கும். ஐரோப்பியரின் வருகையின் வந்து காந்தியன் காலம் வரைக்கும் இப்படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் நோட்ஸ் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். அவங்க வந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நமக்கு அந்த காலத்தில் போர் இருக்கும், ஆங்கில மராத்தா போர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களால அவங்க வந்த பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் பாருங்கள், நான் அதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு வந்து இது பிரிண்ட் அவுட் எடுத்தது, நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுப்புறதுக்காக நான் எடுத்தது.
இதனுடைய ரா காப்பி நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். நான் என்ன எடுத்த அந்த ரா காப்பி நான் உங்களுக்கு காட்டுறேன். அது உங்களுக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து நீங்கள் வீட்டுக்கெலாம் அனுப்ப வேணாம், எனக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இப்படி நாங்கள் பிடிஎஃப் கொடுத்துருவோம். இது நான் எடுத்ததை நான் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஃபுல்லாக இப்படி வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம பிடிஎஃபாக வச்சுருவோம். ஸோ இது வந்து ஐஎன்எம்க்கு நான் எடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த மார்க் பண்ணது எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ முக்கியமானது விஷயங்கள் எல்லாம் நம்ம பாக்ஸ் போட்டு காட்டிடணும். எல்லாமே நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த இதில் நீங்கள் ஐரோப்பியன் வருகையிலிருந்து காந்தியின் காலம் வரைக்கும் இந்த இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நோட்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேப்பர் கிட்ட நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்க்கக்கூடியது உங்களுக்கு யூனிட் எயிட் காட்டுறேன். ஸோ இது நான் யூனிட் எயிட் நான் எல்லாமே நோட்ஸ் எல்லாமே ஃபைல் பண்ணி வச்சுருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து unit eight. So unit eight அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ குரூப் ஒன்றுனா கிட்டத்தட்ட முப்பது கொஸ்டின்ஸ் கிட்டே கேட்பாங்க, குரூப் ஃபோர்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கிட்டே கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே சிலபஸ் டாபிக்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணி வச்சுருப்பேன். இந்த எனக்கு இந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், நான் ஒரு எக்ஸாமுக்கு போகிறேன்னா இந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸை மட்டும் நான் பார்த்துட்டா போதுமானது, எனக்கு எல்லாமே இதில் கவர் ஆயிரும். பாருங்கள், நான் வந்து ஒரு ஹைலைட் பண்ணியிருப்பேன் முக்கியமான விஷயங்களெல்லாம் அந்த ரெட் கலரில், க்ரீன் கலரில், பிளாக் கலரில், இது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிடுவேன்னா அப்படியே ஹைலைட் பண்ணிடுவேன். இது நமக்கு பார்த்தாலே தெரியும். அதுலேயும் பாக்ஸு போட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு போகிறது. இதெல்லாம் பாருங்கள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த நோட்ஸில் இருக்கும். சங்ககாலம், சங்ககாலத்தில் என்னெல்லாம் இருக்கும், கல்வெட்டு சான்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதிலே தென்னிந்திய வரலாறுலாம் வரும், தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ எல்லாமே எனக்கு என்னென்னா இதான் எக்ஸாம் போக முடியாது முன்னே இந்த குரூப் யூனிட் எயிட்டை நான் படிச்சுட்டு போனதுனால எனக்கு போதுமானது. ஓகேங்களா? ஸோ இதனுடைய ரா காப்பி, அதாவது இது வந்து நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுவே உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும், பிரிண்ட் அவுட்டாக வேணுனாலும் நீங்கள் எங்கிட்ட. ஸோ இது பாருங்கள், இப்போ நீங்கள் பிடிஎஃபாக வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய பட்சத்தில் நம்ம இப்படி கொடுத்துருவோம். இதில் எல்லாமே கிளியராக இருக்குங்க. ஸோ அங்கே இப்போ உங்களுக்கு யூனிட் எயிட்டில் உங்களுக்கு மொத்தம் நாலு டாபிக் இருக்கும். ஃபஸ்ட்டு கல்வெட்டு சான்றுகள், திருக்குறள், அதன் பிறகு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க எழுச்சிகள், பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இதில் அண்ணா, பெரியார் எல்லாருமே வருவாங்க. எல்லாமே இந்த இதில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேப்பர் கிட்ட இருக்கும். ஸோ இதில் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா கவர் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இதே போல் வந்து நான் ஹிஸ்ட்ரிக்குமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறது என்னென்னா, இப்போ நான் வந்து புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே எழுதிருப்பேன்ல, இது வந்து புது புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இது எல்லாமே நோட்ஸ் பண்ண நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உங்களுக்கு அந்த பிடிஎஃபாக மொத்தமாக காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பிடிஎஃப். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துட்டிங்கனாலே தெரியும். நான் வந்து சிந்து சமவெளி நாகரிகம், டெல்லி சுல்தான்கள், குப்தர்கள், முகல் குப்தர்களுக்கு அப்புறம் முகலாயர்கள், அதன் பிறகு மராத்தியர்கள், பேஷ்வாக்கள், முக்கியமானலாம் TNPSC கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அப்போ புது புக்கு பழைய புக்கு ரெண்டையுமே நான் கம்பைன் பண்ணி நோட்ஸ் எடுத்திருப்பேன். ஓகேங்களா? மராத்தியர்கள், பேஷ்வாக்கள், அதன் பிறகு விஜயநகரம் பாமினி, தென்னிந்திய வரலாறு, பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய இடைக்கால பக்தி இயக்கம், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரி நோட்ஸில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையுமே இது பண்ணி TNPSC கொஸ்டினா அப்போ அதை ஒரு தடவை மார்க் பண்ணி எல்லாமே தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் நோட்ஸ் எடுக்கணும்.
இது போல் நான் தமிழுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஓல்டு தமிழ் புத்தகம் அப்படிங்கும்போது அதில் ஷார்ட்கட்ஸ்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம வீடியோலேயே இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் எடுத்த நோட்ஸ்னுடைய வீடியோஸ் இருக்குது இல்லையா, அது எல்லாமே நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எப்படி இவங்க நோட்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி தான் நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை. டிஸ்கிளைம் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், இப்படியே தான் நோட்ஸ் எடுக்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்படி படிக்கிறதுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்கணும். இப்போ பார்க்குறோமா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கக்கூடிய டாபிக் பார்க்குறோமா, அது நீங்கள் எயித்து சோசியலில் படிக்கணும், டென்த்து சோசியல் சயின்ஸில் சிக்ஸ்த்து சாப்டர் படிக்கணும், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் செகண்ட் வால்யூமில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த்து சாப்டர் படிக்கணும். ஸோ லெவன்த்து ஆர் எயித்துன்னு நினைக்கிறேன், எயிட்டீன்த்து நினைக்கிறேன். ஸோ இத்தனை இடத்துல நம்ம பார்க்கணும். அப்போது நம்ம நோட்ஸ் எடுக்கும்போது எல்லாமே ஒரே இடத்துல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரிவிஷன் பண்ணும்போது எந்த புத்தகம் அந்த புத்தகம் எல்லா இடத்துக்கும் நம்ம அலைய தேவையே கிடையாது. ஒரே இடத்துல எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம நோட்ஸ் எடுத்து வைக்கிறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கலாம். இல்லை சில பேர் வந்து நீங்கள் வேறு மாதிரி நோட்ஸ் எடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையாக இருந்துச்சுன்னா ஓகே. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நமக்கு டைமை வந்து சேவ் பண்ணணும். நம்ம ஒரு இடத்து ஒரு சப்ஜெக்ட் படிக்க வேண்டிய இடத்துல நம்ம ரெண்டு சப்ஜெக்ட் படிக்கணும், அதுக்கு நமக்கு டைம் சேவ் பண்ணணும். ஸோ டைம் சேவ் பண்ணுற மாதிரி தான் நம்ம நோட்ஸே எடுக்கணும். சரிங்களா? அதனால தான் இந்த இப்படி நோட்ஸ் நான் எடுத்துருக்குது எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே. இதே போல் நான் தமிழுக்கு வந்து ஷார்ட்கட்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்போ எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு இருக்குன்னா அது எல்லாமே ஒரு பாக்ஸில் கொடுத்து அதுக்கு ஒரு ஷார்ட்கட்ஸ் கொடுத்துட்டேன்னா எனக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனுடைய வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னும் நூற்றி பதிமூணா இருக்குது. கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நோட்ஸ் எடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடியது. சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. இன்னும் நூற்றி பதிமூணு நாள் தான் இருக்குது இந்த TNPSC Group four எக்ஸாம்ஸுக்கு. ஜூன் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இரநூறு கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you so much.